ராத்திரியில படுத்தா தூக்கமே வரமாட்டேங்குது. புரண்டு புரண்டு படுத்தாலும் என்ன செய்யறது?
பகல்ல அதிக நேரம் தூங்குனா ராத்திரியில தூக்கம் வராதாம்.
ஆ. என்ன குத்தி காட்டுறியா?
இந்த கட் என்ன குத்தி காட்டுறாங்க?
ஆ.
இங்க டாக்டர் எழுதி இருக்கிறாரு பாருங்க. நீங்க சொல்றீங்க, அதுதான் இங்க படிச்சேன்.
என்ன? ஓ!
ஏன்னா முதியவர்கள் பொதுவா நம்மள மாதிரி வயசானவங்க பகல்ல வேலை எல்லாம் இல்ல, சும்மா படுத்து தூங்கலாம்னு தூங்கிடுறோமா, ராத்திரியில தூக்கம் வர்றது கட்டாயம் குறையுமா.
ஆ. ஆஹ. ஆமா. ஓஹோ! ஆ.
அதனால பகல்ல ஒரு அரை மணி நேரம் தூங்குங்க, அதுக்கு மேல தூங்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஆ. சரி, சரி. சரி.
நான் அப்படி பகல்ல பொழுது போகல அப்படின்னா நண்பர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களோட நாட்டு நடப்பை பத்தியோ பிள்ளைங்களை பத்தியோ பொது விஷயங்களை பத்தியோ இயற்கையை பத்தியோ ஏதாவது பேசிட்டு இருங்க, நடைப்பயிற்சி போங்க.
ஆ. ம். ஆமா. சரி, சரி, சரி.
என்ன அது மாதிரி ராத்திரி தூங்குறதுக்கு ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே சாப்பிட்ருங்க.
ஆமாமா. ஆ. ம்.
எளிதில் ஜீரணம் ஆகக்கூடிய பொருள்களை சாப்பிடுங்க, ஆவியில வேக வச்சது அந்த மாதிரி.
சரி.
வேணும்னா தூங்குறதுக்கு மொதல் ஒரு டம்ளர் பால் குடிச்சுக்கோங்க அப்படிங்கிறாங்க.
ம்ஹ்ம். சரி.
இளைஞர்களுக்கும் இப்ப இருக்கிறவங்களுக்கும் தூக்கம் வர மாட்டேங்குதுங்க, சின்ன பிள்ளைய கூட தூக்கம் வர மாட்டேங்குதுங்கிறாங்க.
ம். ஆ.
அதுக்கு முக்கியமா உணவு முறையை காரணமா சொல்றாங்க.
கண்டிப்பா இருக்கும்மா.
ஏன்னா ராத்திரி நேரத்துல இந்த துரித உணவு, பொரிச்சது, வறுத்தது அதெல்லாம் கட்டாயம் சாப்பிட வேணாம்.
இருக்கு. ம். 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 ம்.
அது வந்து ஜீரணம் ஆகுறதுக்கு ரத்தம் அதுக்கு தே அதிகமா தேவைப்படுமா.
ஓ!
அப்படி போகும்போது நம்மளோட தூக்கம் வந்து கட்டாயம் கெடுமா.
ஆ. சரி, சரி.
அதனால உணவு முறையை கரெக்டா வச்சுக்கோங்க. அப்படி சாப்பிடணும்னா அதையெல்லாம் பகல்ல கூட சாப்பிட்டுக்கோங்க, ராத்திரியில சாப்பிட வேணாங்கிறாங்க.
ம். சாப்பிட வேண்டாம். சரி, சரி.
ஏன்னா தூக்கம் இல்லாம அப்படி போறதுனால ஞாபக மறதி, உடம்புல வந்து ரத்த அழுத்தம் அதிகமாகிறது.
ம். ம். ஆ. ஆமாம்மா.
அதுவும் ரத் பகல்ல இருக்கிற ரத்த அழுத்தத்தை விட ராத்திரியில வர்ற ரத்த அழுத்தம் அதிகமா இருக்கிறது பெரிய ஆபத்தா முடியும்லாம் சொல்றாங்க.
ம். ஆ. ஓ!
ஏன்னா குறைஞ்சது ஒரு ஏழு எட்டு மணி நேரமாவது அவசியம் தூங்குங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம்ஹ்ம். தூங்கணும். சரிம்மா.
அதனால இனிமேல் பகல்ல தூங்குறத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, ராத்திரியில தூங்குங்க, வாசிங்க.
சரிம்மா. ஆ தூங்குறேம்மா. ஆ நன்றி. ஆ வாசிங்க.
என்ன பெரியவங்க கட்டாயம் வாசிங்க.
வாசிங்க.
சின்ன பிள்ளைங்கள வீட்டை விட்டு வெளியில போய் நல்லா விளையாட சொல்லுங்க.
ம், ம்.
என்ன விளையாட சொல்லுங்க.
சரி. ம்.
அந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி மழை குளிர்காலத்துல அந்த மாதிரி நேரத்துல கொஞ்சம் சூடா காரமான உணவு கொடுக்கலாம்.
ம்.
இப்ப வெயில் நாள்ல எல்லாம் நீர் சத்து அதிகமா இருக்கிற சாப்பாடு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ம். ம். ம், ம்.
இது எல்லாமே நம்ம ஏற்கனவே இருக்கிறது தான், இருந்தாலும் நம்ம எங்க செய்யறோம்?
ம். ம்.
அது மாதிரி இன்னொன்னு முக்கியமா சொல்றாங்க, தூக்கம் வரலன்னு தூக்க மாத்திரை போட்டு பழகாதீங்க அப்படிங்கிறாங்க.
ம். சொல்லுங்க. ஆ.
அது மாதிரி உங் நீங்க இப்ப தூக்கம் வரலன்னு ஒரு மாத்திரை போடுறீங்கன்னு வைங்க, யாரோ உங்க நண்பர்கள்ட்ட பேசும்போது எனக்கும் தூக்கம் வரல, அது என்ன மாத்திரைப்பா அப்படின்னு கேட்டு அந்த மாதிரி வாங்கி சாப்பிடாதீங்க.
ம். ஆ. ஆ. ஓஹோ!
ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு வகையான மாத்திரை வந்து தேவைப்படலாம், ஏன்னா அளவும் தேவைப்படலாம்.
சரி, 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 சரி.
ஒருத்தவங்களுக்கு இருக்கிறத இன்னொருத்தவங்க வாங்கி சாப்பிடாதீங்க அப்படிங்கிறாங்க.
ஆ. சரிம்மா.
கட்டாயம் தூக்க மாத்திரைக்கெல்லாம் பழக்கப்படுத்திக்க வேணாங்கிறாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பாம்மா. நீ ஆ.
என்ன அது ரெண்டாவது மனநலம் ரொம்ப முக்கியம் தூங்குறதுக்கு.
ஆ.
மன உளைச்சல் அதிகமா இருந்தாலும் தூக்கம் வராதாம்.
ம். ம்.
அதனால முடிஞ்ச வரைக்கும் ஓரளவுக்கு எல்லாத்தையுமே நல்ல விதமா எடுத்துக்க பழகிக்கிங்க.
எடுத்துக்க சரிம்மா.
ஒரு பிரச்சனைனா அதை பத்தி பேசி ஒரு முடிவுக்கு வந்துட்டு அதை எப்படி தீர்த்துக்கலாங்கிறத யோசிச்சுக்கணுமே தவிர அதவே போட்டு குழப்பிட்டு இருந்தா கட்டாயம் தூக்கம் வராதாம்.
ம். சரி. சரிம்மா.
என்ன, நல்லா தூங்கி ஆரோக்கியமா இருங்க.
ம். சரி.
நீங்கள்லாம் அவசியமா நல்லா இருக்கணும். என்ன, எல்லாருமே நல்லா இருக்கணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா. நல்லா இருக்கணும்.
நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுங்க.
ம். நன்றி, நன்றி.
ம்.